நீங்கள் ஒரு சிறந்த லோடு வண்டி எடுக்கிறதுக்காக தேடிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கான வீடியோ தான் இது. வணக்கம், நான் உங்கள் மாறன் கார்ஸ் மாறன் பேசுகிறேன். நம்மளோட ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னை அம்பத்தூர் Kallikuppam ஐயப்பன் கோயிலுக்கு அப்படியே பக்கத்தில் இருக்குது. லொக்கேஷன் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்மளோட மாறன் கார்ஸை பொறுத்த வரைக்கும் லோடு வண்டி, அதாவது டாடா ஏஸ், புலேரோ, தோஸ்து, படா தோஸ்து, இது மாதிரி எல்லா வண்டியுமே வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு ப்ரைஸில் பெஸ்ட்டு சர்வீஸோட, அதுவும் பார்த்தீங்கன்னா மினிமம் 3 மாதத்துலேருந்து 6 மாதம் வரைக்கும் இன்ஜின் வாரண்டியோட நம்ம கொடுத்துட்ருக்கோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்ன வண்டி மாடல்ஸ் இருக்குது, என்னென்ன ரேட்டில் வருது, என்ன ஆஃபர் போயிட்டுருக்கு, என்ன பட்ஜெட்டில் வருது, எவ்வளோ டவுன் பேமெண்ட் எல்லாமே டீட்டெயிலாக பார்க்கலாம். ஃபுல் ஃபைனான்ஸ்லேயும் ஒரு சில வண்டி இருக்குது, வந்து பாருங்கள். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வண்டிக்குமே ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் பண்ணி கொடுத்து இன்ஜின் வாரண்டியோட சேல் பண்ணுறது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். லோடு வண்டி தேடிட்டு இருக்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட Vannam Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரெகுலராக மாறன் கார்ஸ்லேருந்து வாரத்துக்கு 2 வீடியோ கண்டிப்பாக வரும். நம்மளோட மாறன் கார்ஸுக்கு உங்களோட சப்போர்ட்டை கொடுத்துட்டே இருங்க. நன்றி, வணக்கம். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். DI engine, DI engine, DI engine. எவ்வளோ கஸ்டமர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டிஐ இன்ஜின் வேணும், டிஐ இன்ஜின் வேணும்னு கேட்டுகிட்டே இருக்காங்க. டிஐ இன்ஜின் கிடைக்கிறது அவ்வளோ ரேருங்க. வண்டி வந்து டிஐ இன்ஜினில் கிடைக்கவே கிடைக்காது. நம்மளோட Vannam Media நேயர்களுக்காக நிறைய பேர் கேட்டதுக்காகவே டிஐ இன்ஜின் தேடி பிடிச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா பொலேரோ 2018 மாடல் டிஐ இன்ஜின்ங்க. இது வண்டி வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. 2 வருஷம் எஃப்சி, ஒரு 6 மாதம் இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டிஐ இன்ஜின்றதுனால ரொம்பவே ரேரான வண்டி இது. சீக்கிரமாக வந்து பாருங்கள், இல்லைனா வந்து வண்டி யாராவது தட்டின்னு போயிடுவாங்க. டிஐ இன்ஜின் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 6,20,000 ரூபாய் கேட்குறோம். நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா என்னால் எவ்வளோ முடியுதோ அந்த அளவுக்கு நெகோஷியேட் பண்ணி கொடுத்தலாம். டயர் கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 4 டயருமே புது டயர். பேக்கில் வாழைக்கா பட்டன், ஃப்ரண்ட்டில் ரன்னிங் பட்டன் போட்டிருக்கு. ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பண்ணியிருக்கு. நீங்கள் வண்டி எடுத்துகிட்டு போயிட்டு எந்த ஒரு செலவுமே பண்ண தேவை கிடையாது. பிரேக் ஒர்க்லேருந்து கிளச்சிலேருந்து புது கிளச் பிளேட் போட்டிருக்கோம், புது டயர் போட்டிருக்கோம். பிரேக் ஒர்க்கு எல்லாமே பார்த்துருக்கு. வீல் பேரிங்லேருந்து மொத்தமாக பார்த்துருக்கு. நீங்கள் எந்த செலவுமே பண்ண தேவையில்ல, வந்து பாருங்க. அசோக் லேலண்ட் தோஸ்தில் ஒரு ஓப்பன் பாடி 2022 மாடல் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா 5 போல்டு வண்டி, தோஸ்த் ப்ளஸ். இது சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி 2 வருஷம், இன்சூரன்ஸ் 1 வருஷம் பண்ணி கொடுத்துடலாம். பாடி பொறுத்த வரைக்கும் பா சேனல் போட்டு ஸ்கொயர் டியூப் போட்டு தெளிவாக கட்டியிருக்காங்க. பிளாட்ஃபார்ம் எல்லாமே தெளிவாக இருக்கும். 4 டயருமே நாங்கள் புதுசு மாற்றி வச்சுருக்கோங்க உங்களுக்காக. பேக்கில் வாழைக்கா பட்டன், ஃப்ரண்ட்டில் ரன்னிங் பட்டன் போட்டிருக்கோம். வண்டி எடுத்துகிட்டு போயிட்டு டயர் மாற்றணும், ஆயில் சர்வீஸ் பண்ணணும், இதை பண்ணணும், அதை பண்ணணும், எதுவுமே தேவையே கிடையாது. பூஜை போடுங்க, வண்டி ஓட்டுங்க, சம்பாதிங்க. அந்த அளவுக்கு வண்டி ஜென்யூனாக நீட்டாக இருக்கும். கிலோமீட்டரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அளவுக்கு டீசெண்டாக தான் ஓடி இருக்குது. 30 சில்லற அது மாதிரி தான் ஓடி இருக்கும் கிலோமீட்ரு. வண்டி தெளிவான வண்டி, லேட்டஸ்ட் வண்டி எடுக்கிற விரும்புகிறவங்க இந்த வண்டி வந்து பாருங்கள். நம்ம மாறன் கார்ஸில் இந்த வண்டிக்கும் இன்ஜினுக்கு வாரண்டியோட கொடுத்துடலாம். ஒரு 3 மாதம் வரைக்கும் இன்ஜின் வாரண்டி, அதாவது ஒரு 90 டேஸ் வரைக்கும் இன்ஜின் வாரண்டி இந்த வண்டிக்கு உண்டு. நீங்கள் வண்டி எடுங்க, ஓட்டுங்க. இன்ஜின் ஏதாவது ப்ராப்ளம்னா கண்டிப்பாக நான் பண்ணி கொடுப்பேன். வந்து பாருங்கள் வாங்க. இந்த வண்டிக்கு எவ்வளோ நம்ம ரேட் கேட்குறோன்னு பார்த்தீங்கன்னா 7.50 கேட்குறோம். நெகோஷியபிள் தான். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ டவுன் பேமெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா வெறும் 50,000 ரூபாய் கட்டினா போதும். நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் சரி வெறும் 50,000 ரூபாய் கட்டி இந்த வண்டி எடுக்கலாம். மிஸ் பண்ணிடாதீங்க, வந்து பாருங்க வாங்க. நம்ம Vannam Media நேயர்களுக்காக ஒரு டாடா ஏஸ் கோல்டில் ரொம்ப நாள் கழிச்சு 21ல் ஒரு மாடல் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு 2021 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி வந்து 2 வருஷம், இன்சூரன்ஸ் 1 வருஷம் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு 6 மாதம் இன்ஜின் வாரண்டியோட லைஃப் டைம் ஃப்ரீ ஸ்கேனிங்கோட நம்ம மாரன் கார்ஸில் டெலிவரி கொடுக்கலாம். டயர் கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 4 டயருமே புது டயர் போட்டு கொடுத்துடலாம். இல்லை ஆசிட்டிஸ் கண்டிஷனாலும் அதுக்கேற்ற மாதிரி பேசிக்கலாம். வந்து பாருங்கள். லைஃப் டைம் ஃப்ரீ ஸ்கேனிங்கோட 6 மாதம் இன்ஜின் வாரண்டியோட ஃபுல் சர்வீஸ், அதாவது ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் பண்ணியிருக்கு. புது கிளச் பிளேட் போட்டிருக்கு. நீங்கள் வண்டி எடுத்துகிட்டு போயிட்டு எந்த ஒரு செலவுமே பண்ண தேவை கிடையாது. இது எல்லாமே பண்ணி கொடுத்து நம்ம மாரன் கார்ஸில் கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 4,30,000 ரூபாய் தான் கேட்குறோம். அதுவும் நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வாங்க, என்னால் எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு ரேட்டு கன்சிடர் பண்ணி நெகோஷியபிள் பண்ணி தரேன். அதுவும் வித் வாரண்டியோட வந்து பாருங்க வாங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கூண்டு வண்டி படா தோஸ்தில் கேட்டுகிட்டே இருக்கீங்க. உங்களுக்காக இந்த வண்டி உங்களுக்காகவே எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அசோக் லேலண்ட் படா தோஸ்த் 2022 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி 2 வருஷம், இன்சூரன்ஸ் 1 வருஷம் பண்ணி கொடுத்துடலாம். வண்டியோட எக்ஸ்டீரியர் அவுட்லுக்கு எல்லாமே வந்து பாருங்கள் எந்த அளவுக்கு பிரமாதமாக இருக்குன்னு. நீங்கள் புது வண்டி எடுக்கிற ஐடியாவில் இருந்தீங்கன்னா இந்த வண்டி வந்து பார்த்துட்டு அப்புறம் புது வண்டிக்கு போங்க. பார்த்தீங்கன்னா விடவே மாட்டீங்க, அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது. அதுவும் நம்ம மாரன் கார்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்ஜினுக்கு 3 மாதம், அதாவது 90 டேஸ் வாரண்டியோட கொடுக்குறதுனால நீங்கள் வண்டி எடுங்க, ஓட்டுங்க. இன்ஜின் சம்மந்தமாக ஏதாவது பிரச்சனை வந்ததுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு எங்களோட சொந்த செலவில் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். வந்து பாருங்கள். வண்டியோட பாடி டயர் கண்டிஷன் பற்றி சொல்லணும்னா பாடி வந்து கண்டெய்னர் டைப்பில் கட்டியிருக்காங்க. இன்றைக்கி இது மாதிரி ஒரு கண்டெய்னர் கட்டணும்னா உங்களுக்கு நியர்பை 1 லட்ச ரூபா கிட்டத்தட்ட வந்துடும். வந்து பாருங்கள், பாடி வந்து செம ஒர்த்துன்னு சொல்லலாம். டயர் கண்டிஷனும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 டயருமே புது டயர் போட்டிருக்கோம். பேக்கில் வாழக பட்டன், ஃப்ரண்ட்டில் ரன்னிங் பட்டன் போட்டிருக்கோம். அதே மாதிரி கூண்டு உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் கூண்டோட குவாலிட்டி எப்படி இருக்குன்னு. செம நீட் அண்ட் க்ளீனாக தெளிவாக இருக்கும். கூண்டு வந்து கண்டெய்னர் டைப் கூண்டு. நீங்கள் எவ்வளோ தான் லோடு அடித்தாலும் உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். வண்டி எடுத்தீங்கன்னா எந்த ஒரு செலவுமே இல்லாமல் அப்படியே ஓட்டலாம். அப்படியே எடுத்து அப்படியே பூஜை போட்டு அப்படியே லைனுக்கு போகலாம். எந்த ஒரு செலவுமே இல்லாத ஒரு வண்டி எடுக்கணும்னா நம்ம மாரன் கார்ஸ் வந்து இந்த வண்டியை வந்து பாருங்கள். நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். 3 மாதம் இன்ஜின் வாரண்டி கொடுக்குறேன், வந்து பாருங்க. படா தோஸ்தில் கூண்டு வண்டி எடுக்கிற அளவுக்கு எங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா லோடு அந்த அளவுக்கு பெரிய லோடுலாம் கிடையாதுங்க. எங்களுக்கு மீடியமான லோடு தான். அதுக்கேற்ற மாதிரி மீடியமான லோடு ஏற்றுற மாதிரி ஒரு வண்டி கொடுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி தான் அசோக் லேலண்ட் தோஸ்த் ப்ளஸ்ஸு 5 போல்டு வண்டியில் ஒரு கூண்டு வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா 2022 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி 2 வருஷம், இன்சூரன்ஸ் 1 வருஷம் நம்ம கஸ்டமருக்கு பண்ணி கொடுத்துடலாம். இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 டயருமே வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஷோரூம் கண்டிஷனில் தான் இருக்குது. வண்டி வந்து வெறும் 30,000 கிலோமீட்டருக்குள்ளே தான் ஓடி இருக்கும். ஷோரூம் கண்டிஷன் டயரில் வண்டியை ஓடாத வண்டி, தெளிவான வண்டி எடுக்கணும்னா இந்த வண்டி வந்து பாருங்கள். கூண்டு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா குவாலிட்டியான கூண்டு, பிளாட்ஃபார்ம் எல்லாமே நல்லா தெளிவாக இருக்கும். டைமண்ட் ஷீட் போட்டு கட்டியிருக்காங்க. ஒரு நல்ல வண்டி, 5 போல்ட்டு தோஸ்தில் கூண்டு வண்டி வேணுன்றவங்க இந்த வண்டி வந்து பாருங்கள். இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 790 தான் கேட்குறோம். அதுவும் நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா ஏதாவது என்னால் முடிஞ்ச அளவுக்கு நெகோஷியேட் பண்ணி கொடுத்துருவேன்.
அது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 50,000 ரூபாய் டவுன் பேமெண்ட் கட்டிங்கன்னா பேலன்ஸ் லோன் பண்ணிக்கலாம். ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் உங்களுக்கு வந்துடும். 3 மாதம் இன்ஜின் வாரண்டி வரும். தைரியமாக கண்ணை மூடிட்டு வண்டி எடுக்கலாம். வந்து பாருங்க வாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா இன்ட்ரா V30 2020 model, single owner கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி வந்து ஜூலை 2026 வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் 1 இயர் பண்ணி கொடுத்துடலாம். டயர் கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் ஃப்ரண்ட்டில் 2 டயர் புதுசு போட்டிருக்கோம். பேக்கில் வந்து ஒரு 70% நல்ல கண்டிஷனில் இருக்குது. இன்ஜின் கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 3 மாதம் இன்ஜின் வாரண்டி கொடுக்கறதுனால நீங்கள் கவலையே பட தேவையில்ல. கிளச் பிளேட் புதுசு மாற்றிருக்கோம். ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் பண்ணியிருக்கோம். மற்றபடி வண்டியில் பிரச்சனைன்றது எதுவுமே கிடையாது. அப்படியே இருந்தாலும் உங்களுக்கு இன்ஜினில் எந்த பிரச்சனை வந்தாலும் நான் கேரண்டி கொடுக்கறதுனால அந்த டைமில் நீங்கள் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துருவோம். எதுவுமே நீங்கள் பயப்படவே தேவை கிடையாது. ஒரு மெக்கானிக்கை கூட்டின்னு வந்து செக் பண்ணுங்கள், செக் பண்ணி எடுங்க. இல்லை என்னை நம்பி எடுக்கிற மாதிரினா நீங்கள் செக் கூட பண்ண தேவையில்ல. உங்களுக்கு நான் வாரண்டியோடு கொடுத்துட்றேன். வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து ஒரு 5,70,000 ரூபாய் கேட்குறோம். நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா என்னால் எவ்வளோ முடியுதோ அந்த அளவுக்கு நெகோஷியேட் பண்ணி கொடுத்துட்றேன். இன்ட்ரால ஒரு லோ பட்ஜெட் தேடிட்டு இருக்கீங்கன்னா, அதுவும் V30ல லோ பட்ஜெட் தேடிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு இந்த வண்டி பெஸ்ட்டாக இருக்கும். வந்து பாருங்கள், டேரெக்டாக வாங்க. என்னால் எவ்வளோ ரேட்டு கம்மி பண்ணி தர முடியுமோ அந்த அளவுக்கு கம்மி பண்ணி தரேன். வந்து பாருங்கள். டாடா ஏஸ் கோல்டு 2023 மாடல் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி சிங்கிள் ஓனர் வண்டி. எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா 2 வருஷம், இன்சூரன்ஸ் 1 வருஷம் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ்லேருந்து வண்டிக்கு தேவையான எல்லா சர்வீஸுமே பக்காவாக பண்ணி வச்சுருக்கோம். 4 டயருமே புது டயர் போட்டிருக்கோம். பேக்கில் வாழக்க பட்டன், ஃப்ரண்ட்டில் ரன்னிங் பட்டன். நீங்கள் வண்டி எடுத்தீங்கன்னா வண்டிக்கு செலவே பண்ண தேவை கிடையாதுங்க. வண்டி எடுங்க, பூஜை போடுங்க, அப்படியே வண்டி ஓட்டலாம். எந்த ஒரு செலவு பண்ணியுமே நீங்கள் வண்டி ஓட்டணும்னு அவசியமே கிடையாது. மாறன் கார்ஸில் வண்டி எடுத்தால் எடுத்துகிட்டு போயிட்டு சவாரி ஓட்டலாம் அப்படின்ற பேர் தான் இது வரைக்கும் இருக்கே தவிர, வண்டி எடுத்துகிட்டு போயிட்டு மெக்கானிக் செட் போயிட்டு 10,000 செலவாச்சு, 20,000 செலவாச்சு, இதெல்லாம் நம்ம மாறன் கார்ஸில் கிடையவே கிடையாது. வண்டி எடுங்க, வண்டி ஓட்டுங்க. 6 மாதம் இன்ஜின் வாரண்டி கொடுத்துருக்கிறதுனால இன்ஜினில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்ததுன்னா ஃப்ரீயாகவே நீங்கள் பண்ணிட்டு போயிடலாம். தைரியமாக கண்ணை மூடிட்டு வந்து எடுக்கலாம். வந்து பாருங்கள். இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 5,30,000 ரூபாய் கேட்குறோம். அதுவும் நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா என்னால் எவ்வளோ முடியுதோ அந்த அளவுக்கு நெகோஷியேட் பண்ணி கொடுக்கலாம். அதே மாதிரி லோனும் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே இருந்தாலும் ஒரு 4.90லேருந்து 5.20 வரைக்கும் லோனே கிடைக்கும். அதனால நீங்கள் தைரியமாக வந்து எடுத்துகிட்டு போகலாம். இந்த வண்டிக்கு ஒரு 20,000 ரூபாய் நீங்கள் கையில் கட்டினா போதும். வந்து பாருங்க வாங்க. சென்னையில் மட்டும் கிடையாதுங்க, தமிழ்நாட்டில் இன்ஜின் வாரண்டியோட யாருமே வண்டி சேல் பண்ணுறது கிடையாது. நம்மளோட மாறன் கார்ஸ் மட்டும்தான் உங்களுக்கு இன்ஜின் வாரண்டியோட சேல் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் வண்டி எடுக்கிற வண்டிக்கு உங்களுக்கு இன்ஜினுக்கு ஒரு உத்தரவாதம் கிடைக்கணும்னா நம்மளோட மாறன் கார்ஸ் வாங்க. நீங்கள் எங்கே வேணால் போயிட்டு செகண்ட் ஹேண்டில் ஒரு வண்டி எடுக்கலாம். ஆனால் இன்ஜின் வாரண்டியோட கொடுப்பாங்களா கேட்டால் கிடையாதுங்க. நம்மளோட மாறன் கார்ஸில் உங்களுக்கு இன்ஜின் வாரண்டியோட கொடுக்குறோம். பெஸ்ட் ப்ரைஸில் கொடுக்குறோம், பெஸ்ட் சர்வீஸில் கொடுக்குறோம், அஃபோர்டபுள் ப்ரைஸில் பெஸ்ட் குவாலிட்டியில் உங்களுக்கு பெஸ்ட்டான டவுன் பேமெண்ட்டில் கொடுத்துட்ருக்கோம். மிஸ் பண்ணிடாதீங்க, வந்து பாருங்கள். நம்மளோட மாறன் கார்ஸை ஒரு தடவை விசிட் பண்ணுங்கள், கம்பேர் பண்ணுங்கள். பெஸ்ட்டாக இருந்தால் மாறன் கார்ஸில் வண்டி எடுங்க. நன்றி, வணக்கம்.